Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் எசக்கிக்கு ஃபங்க்ஷன் வச்சுட்டு அவளை நம்ம வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரணும்டா, இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் அவள் அந்த வீட்டிலே இருப்பா, வளகாப்பு சூப்பராக கிராண்டாக வந்து நடத்தணும், அதுக்கு முன்னாடி நம்ம எசக்கியை முறைப்படி நம்ம வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வரணுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், வா போகலான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து போகலான் இருக்காங்க. மாமா நானும் சண்முகம் மட்டும் போயிட்டு வந்துடுறோம், அதுதான் முறைப்படி கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம பாக்கி அம்மாவுக்கு அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னடி ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுற? அம்மா இன்னமும் எசக்கி எத்தனை நாள்மா உன் வீட்லேயே இருப்பா, அதான் பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போயாச்சு, இப்போ திருப்பியும் நம்ம வீட்டுக்கு வரணும் இல்லை, எதுக்குடி அவளுக்கு நம்ம வீட்டில் வச்சு வளகாப்பு இதெல்லாம் வந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் இருக்குது, இன்னொன்று இங்கே தானம்மா இருக்கணும் இன்னும் 2-3 மாதத்துக்கு. சரி கரெக்டு தான், சந்தோஷம்தான், வந்து கூட்டிகிட்டு போங்க என் மருமகளை அப்படின்னு சொல்கிறாங்க. எசக்கி மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, அவள் என்ன வரமாட்டேன்னு என்ன பிடிவாதமாக பிடிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன சொல்கிறாங்க உங்கள் அத்தை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. ஏன் அவங்க உனக்கு அத்தை இல்லையா, என்னடா பேசிக்கிட்டு இருக்க, அவங்க எசக்கி மேலே நம்பிக்கை இருக்கான், ஆனால் வீரலட்சுமிக்கு தான் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்கலான்ட்டு இருக்கிறப்ப உங்களுக்கு ஏதாவது வாக்குறுதி கொடுக்கணுன்னா கண்டிப்பாக கொடுத்துக்கங்க, நான் எந்த விஷயத்துலையும் தலையிட மாட்டேன், ஆனால் என்னை வச்சு எதுவும் வந்து சொல்லிடாதீங்க, அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன்னு சொல்லிட்டு வீரலட்சுமி மட்டும் வேலைக்கு வந்து போகிறாங்க. என்னடா இன்னமும் உன் தங்கச்சி வந்து அவள் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு சொல்லிகிட்டு இருக்கா, இதெல்லாம் சரிப்பட்டே வராது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, போக போக வந்து சரியாயிடுன்னு பார்த்தா எல்லா தப்பும் கௌதம் மேலே நிரூபித்ததுக்கு அப்புறமேட்டுக்கும் இவ புளியங்கமாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்கா, இது சரிப்பட்டு வராது, செய்யறது தப்புன்னு தெரியுது, இருந்தாலும் என்னால் கேட்க முடியலையே அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம எஸ்சி கிட்ட வந்து கேட்குறாங்க, நம்ம பாக்கியம் எனக்கு ஒரே ஒரு கவலை தான், உன்னை மாதிரி உன்னோட அக்காவும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டா நல்லாயிருக்கும், ஆனால் அவள் பிடிவாதமாக இருக்கா, என்ன காரணம்னு சுத்தமாக வந்து புரிய மாட்டேங்குது, சிவபாலன் என்ன அந்நியமா, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க? அத்தை நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, நான் அப்படியெல்லாம் விட்டுருவேனா, நீ வேணா பாரு, நிச்சயம் அண்ணன் என்னை வந்து கூட்டிகிட்டு போக வரப்போகுது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக அண்ணன்கிட்ட நான் கேட்குற கேள்வியில் கண்டிப்பாக வீரலட்சுமி இந்த வீட்டுக்கு வந்துடுவா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ சொன்னால் மட்டும்தான் எல்லாமே பாசிட்டிவாக வந்து நடக்கும், ஆனால் எனக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது, உன் அண்ணன் ஒத்துப்பானா அப்படின்னு சொல்லும்போது சிவபாலனுக்கு என்ன, அவன் கூட வந்து சேர்ந்து வாழ்கிறதில்ல, இவளுக்கு என்ன பிரச்சனையாக இருக்க போகுது, பரவாயில்ல பார்த்துக்கலாம், நான் இருக்கேன் அத்தை, யார் வந்து எப்படி சொன்னாலும் நான் சிவபாலனி வீரலட்சுமி சேர்த்து வைக்காமல் நான் விட மாட்டேங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்படி சொல்கிறியே மருமகளே, நீ தான் எனக்கு பக்கபலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சண்முகத்துக்கிட்ட எத்தனை தாம்பூலத்தட்டு நிறையா நிறைஞ்சி வைக்கணும் சபையில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒற்றை பதையில் தான் வைக்கணும், 21 நம்பர் வச்சா நல்லாயிருக்கும், 11 வச்சாலும் ஓகே தான், சரி 21 வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து வராங்க. எல்லாருமே வந்து வெத்தலை பாக்கு பூ பழம்னு எல்லாமே வந்து வாங்கி வச்சுட்டு அப்படியே வந்து நடந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம Shanmugam bharani எல்லோரும் சேர்ந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம எசக்கியும் முத்துப்பாண்டியும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வீடே வந்து தோரணம்லாம் கட்டி அவங்கள வரவேற்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து கிராண்டியராக வந்து செஞ்சிட்ருக்காங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு இவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு சவுந்தரபாண்டி வந்து கேட்கும்போது, என் மருமகளுக்கு நான் செய்கிறேன், இந்த வீட்டில் என்ன பணம் பற்றாக்குறையா, அல்ல அல்ல தான் பணம் இருக்கே, கொஞ்சம் செலவு பண்ணாதான் என்ன? ஆமாம் ஆமாம், என் பேச்சை யாரும் கேட்குறதில்ல, ஆனால் நான் சம்பாரித்த சொத்தை எவனும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அள்ளி அள்ளி செலவு பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி பண்ணுங்க பண்ணுங்க, எல்லாம் என்னோட மருமகளுக்காக தானே அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாமா இப்படியெல்லாம் நீ பேச மாட்டியே, நான் தாத்தாவாக போகிறேன்ல அந்த சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அந்த இடத்துல இது எல்லாம் உண்மையான்னு தெரியல, உண்மையாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், நான் ஏண்டி உன்னெல்லாம் வந்து கோச்சிக்க போகிறேன், நான் அப்போ திட்டிக்கிட்டு இருந்தேன், எவ்வளோ நாளைக்கு தான் நானும் திட்டிக்கிட்டே இருக்கிறது, என்னை திட்டுறதுக்குன்னு ஒரு குட்டி பேரன் வந்தால் நல்லா தான் இருக்கும்னு சொன்னோன்னே, அப்பா நீயா பேசுகிற? ஆமாண்டா நான் தான் பேசுகிறேன், போதும் சண்டை போட்ட வரைக்கும், இனிமேட்டுக்கு எனக்காக நீங்கள் எல்லாரும் நிற்க மாட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லும்போது பாக்கி வந்து பேசுகிறாங்க. உண்மையிலே இது மாதிரி புத்தி வந்து பேசுனா ஓகே, இதுவும் சதி திட்டம்னா எல்லாத்துக்கும் சந்தேகப்பட்டா எப்படிங்கிற மாதிரி நம்ம எசக்கி ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என் மருமகன் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கா, அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லும்போது, என்னடா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? ஆமாக்கா, இப்போ நம்ம வைஜெயந்திக்கு எதிராக இருக்கோம்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கா, இப்போன்னு பார்த்து நம்ம இவங்களையும் பகைச்சிக்கிட்டா சரிப்பட்டு வராது, அதுக்காக தான் அதானா பார்த்தேன் என் தம்பி அப்படியெல்லாம் வந்து விட்டுருவானா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, உண்மையிலே எனக்கும் பேரனோ பேத்தியோ தூக்கி கொஞ்சணும்னு ஆசை இருக்காதா என்னங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி கொஞ்சம் பாசிட்டிவாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் Shanmugam bharani எல்லாரும் வரப்ப நம்ம சவுந்தரபாண்டி வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன், என்ன மாமனாரே எசக்கி இந்த வீட்டை விட்டு போகிறான்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கியா, இல்லை உண்மையிலேயே பாசமாக வந்து பேசுறியா? அப்படியெல்லாம் பேசாத, என் மாமனாருக்காக நான் பேசுவேன்னு எசக்கி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது என்னடா புதிரான புதிராக இருக்குது, பாக்கியத்துக்காக எசக்கி பேசுனா அது ஒரு நியாயம், சிவபாலனுக்காக பேசுவா, முத்துப்பாண்டிக்காக பேசுவா, சவுந்தரபாண்டிக்காக பேசுகிறா. காலையிலேருந்து என்ன ஆச்சுன்னு தெரில, அவர் அம்புட்டு பாசமாக இருக்காரு, எல்லாம் பேரனும் பேத்தியும் வரப்போகிறாங்களே அந்த கொண்டாட்டம் தான் அப்படின்னு சொல்லும்போது சிரிச்ச முகமாக வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் உங்கள் அப்பா செய்கிற செயல்லாம் பார்த்தா இன்றைக்கி மழை கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படின்னு சொல்லும்போது, வாங்க மாப்பிள்ள வந்து உட்காருங்க, என் தங்கச்சியை இத்தனை நாளாக நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். ஏய் இவ என்னோட அண்ணன் பொண்ணுடா, நான் பார்த்துக்காம வேறு யார் பார்த்துப்பா, அதெல்லாம் இருக்கட்டும், நான் இப்போ எசக்கியை முறைப்படி என் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகலான் இருக்கேன், பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுறது தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே ஜோடியா எசக்கியும் நம்ம முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டிக்கிட்டேயும் பாக்கியன்கிட்டையும் ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. அப்படியே அச்சிதையை போட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஜாக்கிரதையாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும். மருமகளே எப்படி போறியோ அதே மாதிரி ஜாக்கிரதையாக வீட்டுக்கு வந்து வா. வரப்போ பேரனும் பேத்தியே வந்து கூட்டிகிட்டு வா. நான் சந்தோஷமாக தூக்கி கொஞ்சணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த உடனே நம்ம சண்முகத்துக்கே ஒன்றும் புரியல, என்னடா இந்த வீட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் என்னோடய ஆசையை ஒன்று நிறைவேற்றிட்டு தான் இங்கேருந்து என் மருமகளை கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம பாக்கியம். என்ன வேணும் அவன்கிட்ட போய் ஏதாவது காஸ்ட்லியெல்லாம் கேட்டுறாதீங்க, அவன் இதுக்கே சிரமப்படுவான் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மாமனாரே, என்ன கேட்டாலும் என் தங்கச்சி கேட்டு நான் செய்யாமல் இருப்பேனா? சொல்லுங்கள் என்ன வேணும்? நான் என்னென்ன பெருசாக வந்து கேட்க போகிறேன்? உன் முடிவு நீ சொன்னால் உன் தங்கச்சி கேட்பான்னு உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என் அக்கா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நான் இந்த வீட்டை விட்டு போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா அடம் பிடிக்காத, இது எல்லாம் உன்னோட அக்காவோட விருப்பம், அவங்கள நான் வலுக்கட்டாயமாக பேச முடியாது. இத்தனை நாளாக நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தை தப்புன்னு சொல்லி கோவப்பட்டீங்க, சிவபாலனை அந்த அடி அடிச்சிருப்பியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம எசக்கி வந்து கேட்குறாங்க. திருப்பியும் மற்றவனாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பான், உன் குடும்பத்துக்கு நல்லது பண்ணங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த அடி அடிச்சியா இன்னைக்கு சொல்கிறேன்யா அப்படின்னு சொல்லி இதை வச்சு சண்டை மூட்டியிருப்பாங்க. ஆனால் நியாயமான சண்டை தான், நிச்சயம் நீங்கள் எந்த வார்த்தையும் திருப்பியும் பேசியிருக்க முடியாது. ஒருத்தன் இறங்கி போகிறாங்கிற ஒரே காரணத்துக்காக நல்லது செஞ்சுக்கிட்டு அவன் தள்ளி நிற்கணுமா? இன்னமும் என் அக்கா பிடிவாதமாக இருக்கிறதெல்லாம் ரொம்பவே தப்பு. நான் இந்த வீட்டை விட்டு வரணும்னா என் அத்தைக்கு பக்கபலமாக ஒரு மருமக இந்த வீட்டில் வந்து இருக்கணும், அது வீரலட்சுமியாக இருக்கணும். அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, நீ கொண்டு வந்து அக்காவை வீட்டில் விட்டுட்டு என்னை கூட்டிகிட்டு போங்கிற மாதிரி எசைக்கு பிடிவாதமாக சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ சொல்கிறதுல நியாயம் இருந்தாலும் அதை என்னால் செய்ய முடியுமான்னு யோசிக்கணும்ல. என் அண்ணனால் செய்ய முடியுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்படியெல்லாம் கேட்குறேன். வீரலட்சுமி முன்னாடி நீ போய் நின்று சிவபாலனுக்காக பேசு, என்னைக்காவது ஒரு வார்த்தையாவது நீ பேசியிருக்கியா சொல்லு பார்ப்போம். இத்தனை நாளாக உன்னை அத்தான் அத்தான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த சிவபாலனை ஏன் நீங்கள் மதிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் செய்கிறது தப்புன்னு ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? நான் என்னோட முடிவில் தீவிரமாக இருக்கேன். நான் இந்த வீட்டை விட்டு வந்து பிறந்த வீட்டுக்கு வரணும்னா நான் கேட்டதை நிறைவேற்றினா மட்டும்தான் வருவேன், நீ இங்கேருந்து போகலான்னு அப்படின்னு சொல்லி வாசலுக்கு நேராக கை காட்டுறாங்க. அந்த இடத்துல எசுக்கி, நீ இந்த வீட்டுக்கு வரப்பையும் சம்மதம் இல்லாமல் வந்த, திருப்பியும் இந்த வீட்டை விட்டு வெளியே வரப்பையும் இதே மாதிரி பண்ண.